ஓம் நம சிவாய. யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்ப வருகிறோம். அந்த வரிசையில் மீனம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று மற்றும் இரண்டு மூன்றாம் பாதங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இந்த மாத கிரக நிலைகள்: ராசியில் ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, கலத்திரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரகங்கள்லாம் சஞ்சரிக்கின்றன. இந்த மாதத்தில் உண்டான கிரக மாற்றங்களை பார்த்தோம்னாக்கா பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறார். பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுறாரு. இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கேற்றாற் போல இந்த மாதம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். இந்த மாதம் செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கும். எதையும் நீங்கள் எதிர்த்து நிற்பதை தவிர்த்து அனுசரித்து செல்வது உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு உதவும். அடுத்தவர்களின் நலனுக்காக உழைக்க வேண்டியிருக்கும். சொத்துக்கள் வாங்கும்போது விற்கும்போது கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். ஆடை ஆபரணம் சேரும். தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகளும் உங்களுக்கு கூடும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஞானத்திற்கும் அந்தஸ்திற்கும் ஆற்றலுக்கும் காரகனான குரு பகவானின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் வலிமை இயல்பாகவே இருக்கும். இந்த மாதத்தில் உங்கள் அதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சரித்து வரவுகளை அதிகரிப்பார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலக்கி வைப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்றும்படி செய்வார். உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார். தொழிலில் இருந்த தடைகள்லாம் விலகி ஆதாயம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வெளிநாட்டு தொடர்புடைய முயற்சிகள்லாம் இந்த மாதத்தில் வெற்றியாகும். அந்நியர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் அரசியல்வாதிகளுக்கும் பணியாளர்களுக்கும் செல்வாக்கை அதிகரிப்பார். இதுவரையில் தடைப்பட்டிருந்த முயற்சிகள்லாம் இனி வெற்றியாகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் வந்து சேரும். தொழிலாளர்கள் நிலையில் இருந்த சங்கடங்கள்லாம் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தினுடன் ஒற்றுமை உண்டாகும். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணிபுரியும் இடத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் விலகும். சுய தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும்.
இந்த மாதத்தில் உங்களுக்கு குடும்ப பொறுப்புகள்லாம் கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் உண்டாகும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது, அதிர்ஷ்ட நாள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்று, பிப்ரவரி மூன்று, பன்னிரெண்டு. உங்களுக்கு பரிகாரம் குரு பகவானுக்கு முல்லை மலர் சாத்தி வழிபட வாழ்க்கை வளமாகும், நினைத்தது நிறைவேறும். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தனபுத்திரக்காரனான குரு, கர்மகாரகனான சனி பகவானின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு முன்னேற்றம் குறித்த சிந்தனையெல்லாம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். இந்த மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து குடும்ப பாக்கிய ஸ்தானங்களை பார்ப்பதால் குடும்பத்திற்குள்ள எதிர்பாராத நெருக்கடிகள்லாம் வந்து சேரும். பிரச்சனைகள், பண வரவில் தடைகள் ஏற்படும். பெரியோர்களுடன் கருத்து மோதல் உண்டாகும். முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலும் சத்ருஸ்தானத்தின் மீது சனியின் பார்வை பதிவதால் உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள்லாம் இப்போது விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். போட்டியாளர்கள் மறைமுகமாக உங்கள் சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் பணியில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலக ஆரம்பிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள்லாம் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்வதற்கான மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள்லாம் இந்த மாதத்தில் வெற்றியாகும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். பெண்களுக்கு குடும்பத்தில் அக்கறை அதிகரிக்கும் என்றாலும் சில நேரங்களில் எதிர்மறையான சிந்தனைகளும் தோன்றும். ஜென்ம ராகுவும் சப்தம கேதுவும் கணவன் மனைவிக்குள்ள சங்கடத்தை உண்டாக்குவார். சற்று கவனமாக இருக்கணும். புதிய நட்புகளால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். வெளிநாடு செல்லும் முயற்சிகளுக்கு அனுமதி கிடைக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு உண்டாகும். கல்வியில் அக்கறை ஏற்படும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று. அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி பதினேழு, இருபத்தொன்று, இருபத்தாறு, பிப்ரவரி மூன்று, எட்டு, பனிரெண்டு. உங்களுக்கு பரிகாரம் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட உங்களுக்கு மனதில் சந்தோஷம் பிறக்கும். உடல் நலம் நன்றாக இருக்கும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அறிவு காரகனான புதன், ஞான காரகனான குருவின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த ஒரு செயலிலும் புத்தி சாதுரியத்துடன் செயல்பட்டு வெற்றியடையும் திறமை அதிகமாக உள்ளது. உங்கள் நட்சத்திரநாதன் தொழில் ஸ்தான லாபஸ்தானத்தில் இருப்பதால் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் இருந்த தடையெல்லாம் விலகும். பணியில் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். அரசியல்வாதிகளின் அந்தஸ்து உயரும். ராசி அதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வரவுகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். என்றாலும் விரய சனியின் பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிவதால் உறவுகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வரவு இப்பொழுது வந்து சேரும்.
ஒப்பந்ததாரர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிலருக்கு பூமி சேர்க்கை உண்டாகும். தொழிலாளர்களின் நிலை இந்த காலகட்டத்தில் உயரும். பெண்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். புத்திசாலித்தனம் வெளிப்படும். நினைத்ததை நிறைவேற்றி கொள்வீர்கள். அரசு வேலைக்காக முயற்சித்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். விவசாயிகளின் நிலை முன்னேற்றம் அடையும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக அக்கறை உண்டாகும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று. அதிர்ஷ்ட நாட்கள் ஜனவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, முப்பது, பிப்ரவரி மூன்று, ஐந்து, பனிரெண்டு. உங்களுக்கு பரிகாரம் வெங்கடாஜலபதியை வணங்கி வர உங்களுக்கு மன நிம்மதியும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.